வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விவசாயிகளுக்கான 16வது தவணை, அதாவது PM Kisan திட்டத்தின் கீழ் 16வது தவணை விழுவதற்கான தேதியை அறிவிச்சிருக்காங்க. பிப்ரவரி மாதம் 28வது, அதாவது நடப்பு மாதம் 28ஆம் தேதி 16வது தவணை தொகை வங்கியில் வழங்கப்படும் சொல்லிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சில ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கு, நீங்க அதை கண்டிப்பா செக் பண்ண மட்டும்தான் உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் சூஸ் பண்ண மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு PM Kisan திட்டம்ங்கிற பேர்ல ஒவ்வொரு வருஷம் 6000 ரூபாயை பிரித்து 3 தவணையாக 2000 2000 2000 வீதம் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை 15 தவணைகள் விவசாய வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டுள்ளது. தற்போது 16வது தவணை எப்பொழுது கிடைக்கப்படும் என்று மக்கள் ஏங்கி காத்திருந்தனர். அதற்கு முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி நேரடியாக வங்கி கணக்கில் வெளியிடப்படும், அதாவது 16வது தவணையை வெளியிடப்படும் சொல்லிட்டாங்க. ஸோ பிப்ரவரி 28ஆம் தேதி யார் யார் eKYC முடிச்சுக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அக்கௌண்ட்ல பணம் வருங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ நம்ம eKYC எப்படி செக் பண்ண போறோம் அப்படிங்கிறத பத்தி இங்க பார்த்துடலாம். அதுக்கு நீங்க pmkisan.gov.in இந்த வெப்சைட் வந்து நீங்க ஓப்பன் பண்ணிக்கணும். இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுல வந்து eKYCன்னு இருக்கு. eKYC click பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி PM Kisan Samman நிதியோட eKYC வந்து ஆதார் பேஸ்டு eKYC இதை வந்து நம்ம செக் பண்ணணும். உங்களோட ஆதார் கார்டு என்ன இங்க என்ட்ரி பண்ணிட்டு சர்ச் மேல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வித்தின் ஃபியூ செகண்ட்ல eKYC already done இந்த மாதிரி வந்துவிடும். இதுதான் நம்பர் 1 ஸ்டெப். அதுக்கப்புறம் உங்களோட பெனிஃபிஷரி லிஸ்ட்ல உங்க பேர் இருக்கா, ஸோ நீங்க வந்து பெனிஃபிஷரியா இருக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கறத எப்படி செக் பண்ணணும்னா இந்த பெனிஃபிஷரி லிஸ்ட்டுங்கிறது மேல கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிரும். இங்க வந்து உங்களோட ஸ்டேட்டை செலக்ட் பண்ணீங்க. நீங்க எந்த ஸ்டேட்டு பிலாங் பண்ணீங்களோ, தமிழ்நாடுனா தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே இங்க இருக்கு. நீங்க எந்த டிஸ்ட்ரிக்டோ அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கங்க. சப் டிஸ்ட்ரிக்ட் ஏதோ அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் இதில் உள்ள பிளாக், ஸோ நீங்க எந்த பிளாக்கை பிலாங் பண்ணிக்கிறீங்களோ அந்த பிளாக்கை வந்து நீங்க செலக்ட் பண்ணிட்டு அந்த பிளாக் அண்டர்ல எந்த வில்லேஜ் வருது, அதாவது பஞ்சாயத்து, ஸோ அந்த பஞ்சாயத்து நீங்க செலக்ட் பண்ணிட்டு கெட் ரிப்போர்ட் மேல கிளிக் பண்ணுங்க. வித்தின் ஃபியூ செகண்ட்ல உங்களுக்கு ஒரு நியூ பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜ் ஓப்பன் ஆகி இந்த லிஸ்ட்ல உங்க பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து நீங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ இந்த ரெண்டு ஸ்டெப்பு நீங்க செக் பண்ணி பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு பிப்ரவரி 28ஆம் தேதி வங்கி கணக்கில் பணம் வருவதற்குண்டான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறது உத்தியோகபூர்வமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இன்ஃபர்மேஷன். பிப்ரவரி 28 வங்கி கணக்கில் பணம் வரப்போகுது. அது இல்லாம உங்களோட ஆதார் பேஸ்டு eKYC அப்டேட்டா இல்லையான்னு செக் பண்ணிட்டோம். அது இல்லாம பெனிஃபிஷரி ஸ்டேட்டஸ்ல உங்க பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கறத எப்படி செக் பண்ண போறோம் அப்படிங்கிறத பத்தி நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இந்த லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ அங்கிருந்து நீங்க வந்து டைரெக்டாக ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் சூஸ் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் மக்களே.